இப்போ அவர் வந்து இப்போ ஏற்கனவே வந்தவர் இல்லையே. இப்போ எல்லாருக்கும் கொடுத்து கொடுத்து எல்லாரும் களவெடுத்து அப்படி இப்படி எல்லாம் செஞ்சிட்டாங்க. இப்போ இவருக்கும் கொடுத்து பார்ப்போம் என்ன நடக்குன்னு.
சொல்ல நாட்டில் நிலைமை இன்றைக்கி வந்து பெட்ரோல் போலியும் இல்லை, கேஸ் போலியும் இல்லை. அது அதுலேருந்து மக்கள் மீனால அவர் இருந்தாருன்னா மக்கள் திண்டாட மாட்டாங்க, நல்லா இருப்பாங்க தானே.
யார் வந்தாலும் பரவாயில்ல, நாட்டு நல்லா நல்லபடியாக நல்லா செஞ்சாங்கன்னா சரி, அதுதான் எங்கள் எதிர்பார்ப்பு.
அவர் வந்தால் ஏதோ ஓரளவு நல்லா, அவர் மூலியமாக தான், அவரோட அப்பா மூலியமாக தான் நமக்கு இந்த ஆட்டோவே வந்துச்சு.
வணக்கம் மக்களே, இன்றைய மக்கள் குரல் நிகழ்ச்சியினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு நாங்க இருக்கிற இடம் வந்து ஒரு பொதுவான ஒரு இடம் அப்படின்னு கூட சொல்லலாம். அப்ப பொதுவான கேள்வி தானே கேட்கணும், கண்டிப்பா அப்படிதான். இலங்கையை பொறுத்தவரையில இந்த வருடம் ஜனாதிபதி தேர்தல் அஹ், நடக்கிறதுக்கான அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கு. பல தரப்புகளும் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறாது அப்படின்னும், சில தரப்புகள் ஜனாதிபதி தேர்தல் நடந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி பலரும் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்து வராங்க. அந்த வகையில நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் என்ன மாதிரியான ஒரு மனநிலையில இருக்கிறாங்க, ஜனாதிபதி தேர்தல் நடக்கணுமா, அப்படி நடக்குமாக இருந்தா யார் ஜனாதிபதியாக வரணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறாங்க அப்படின்றத இங்க இருக்கக்கூடிய மக்கள் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம்.
வணக்கம்.
உங்க பேர்?
பிரபு.
பிரபு, ஓகே. இப்போ இந்த இயர் வந்து ஜனாதிபதி எலெக்ஷன் நடத்தணும் அப்படின்னு சொல்லி பலரும் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். இப்படியான நேரத்துல கண்டிப்பா மூணு பேர், சஜித் பிரேமதாச, ரணில் விக்ரமசிங்க, அனுரகுமார திசாநாயக்க, இவங்க மூணு பேரும் எலெக்ஷன் நிப்பாங்க அப்படின்றது தெரியுது. அப்படி இருக்கும்போது அடுத்த ஜனாதிபதியா யார் வந்தா நல்லா இருக்கும்?
நாங்கள் எதிர்பார்க்குற ரணில் சார் தான் வரணும்னு எதிர்பார்க்குறோம்.
அவர் வரணும்னு எதிர்பார்த்து என்ன காரணம்?
இல்லைன்னா நாட்டில் இருந்து பல பிரச்சனையிலேருந்து இப்போ கொஞ்சம் மீண்டு மக்களுக்கு கொஞ்சம் நிம்மதி இருக்காங்க. அவர் இருந்தாருன்னா நாட்டில் ஒரு பிரச்சனை தீரும்னு ஒரு எல்லோரும் மா என்ன இருந்தாலும் இப்போ நிலைமை நான் நான் என்ன நான் என்ன சொல்கிறேன், நாட்டில் நிலைமை இன்றைக்கி வந்து பெட்ரோல் போலியும் இல்லை, கேஸ் போலியும் இல்லை. அது அதுலேருந்து மக்கள் மீனால அவர் இருந்தாருன்னா மக்கள் திண்டாட மாட்டாங்க, நல்லா இருப்பாங்க தானே. அதுக்காக அந்த ஒரு குறிக்கோள் தான் நாங்கள் சொல்கிறோம்.
சரி, ஓகே. இப்போ இவ்வளவு நாள் வந்து நிறைய பேர் வந்து ஆட்சி பண்ணியிருக்கிறாங்க நம்ம நாட்டை. அப்படி இருக்கும்போது இவங்க வரவே கூடாது அப்படின்னு சொன்னா யாரா சொல்ல முடியுமா?
அப்படி நாங்கள் சொல்ல நினைக்க மாட்டோம். ஏன்னா பொதுமக்கள் நிறைய நிறைய பேர் நூற்றி தொண்ணூறு வீதம் ரணில் மாத்திரை தான் வரும்னு நினைக்கிறாங்க. அதுதான் இது கண்டிப்பாக
சரி, அதனால அவர் வந்தா நல்லா இருக்கும்.
நல்லா உண்மை.
பொதுமக்கள் அஹ், நல்லபடியா வாழ்வாங்க.
ஆமாம்.
இப்போ வந்து அடுத்த இந்த இயர் வந்து எலெக்ஷன் வந்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி பெரும்பாலானவர்களோட கருத்தா இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது இந்த இயர் வந்து எலெக்ஷன் நடக்குமாக இருந்தா யாரு ஜனாதிபதி வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இந்த இயர் எலெக்ஷன் வந்து இப்போதைக்கு ரணில் கணம் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வந்தால் தான் நல்லா நினைக்கிறது. அவர் தான். ஏன்னா இது வரைக்கும் அனுபவசாலி, கொஞ்சம் வெளிநாட்டில் உதவி கிடைக்கக்கூடியவராக இருக்கார். நாட்டுக்கு கொஞ்சம் இப்போதைக்கு சேவை செய்யக்கூடியவராக இருக்காருன்னு நினைக்கிறது.
அதனால ரணில் விக்ரமசிங்க.
ராக்கில் மட்டும் வந்தால் நல்லா நினைக்கிறேன்.
உங்க பேர்?
மனோஜ்குமார்.
ஓகே. இப்போ அஹ், இலங்கையை பொறுத்தவரையில இந்த வருஷம் வந்து ஜனாதிபதி தேர்தல் அஹ், நடந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி பலரும் பேசிட்டு இருக்காங்க தானே. இப்படியான ஒரு சூழல்ல அஹ், ஜனாதிபதி தேர்தலில் வந்து அனுரகுமார திசாநாயக்கா, சஜித் பிரேமதாச, ரணில் விக்ரமசிங்க இவங்க மூணு பேரும் வந்து போட்டியாளர்களா அஹ், ஜனாதிபதி எலெக்ஷன்ல வந்து கண்டிப்பா கேட்பாங்க அப்படின்றது தெரியும். அப்படி இருக்கும்போது யாரு ஜனாதிபதியா வந்தா இந்த இயர் நடக்கிற எலெக்ஷன்ல யார் அடுத்து ஜனாதிபதியா வந்தா நல்லா இருக்கும்?
யார் வந்தாலும் பரவாயில்ல, நாட்டு நல்லா நல்லபடியாக நல்லா செஞ்சாங்கன்னா சரி, அதுதான் எங்கள் எதிர்பார்ப்பு.
யார் வந்தாலும் பரவாயில்ல, நான் மக்கள் வந்து சந்தோஷமா அவங்களுக்கு கிடைக்க வேண்டியதெல்லாம் கிடைக்கணும் அப்படியா?
ஓ அப்படி தான்.
சார், இதுக்கு முன்னாடி நிறைய பேர் வந்து ஆட்சி பண்ணியிருக்கிறாங்க தானே, இப்படி ஒருத்தர் இனி வரக்கூடாது அப்படின்னா யார் சார் சொல்லுவீங்களா?
இல்லை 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 இல்லை.
அப்படி யாருமே இல்லை. மக்கள் நல்லா இருந்தா சரி.
மல் ஓ மக்கள் நல்லா இருந்தால் சரி.
வணக்கம், உங்க பேர்?
வணக்கம் வணக்கம். செல்வராஜா.
செல்வராஜா. ஓகே, இப்போ வந்து இந்த இயர் வந்து ஜனாதிபதி எலெக்ஷன் நடக்கணும் அப்படின்னு சொல்லி பலரோட எதிர்பார்ப்பா இருக்கு. அப்படி இருக்கும்போது இப்போ வந்து ஜனாதிபதி எலெக்ஷன்ல போட்டியிடுறதுக்கு வந்து சஜித் பிரேமதாச, ரணில் விக்ரமசிங்க, அஹ், அனுரகுமார திசாநாயக்க கண்டிப்பா இவங்க மூணு பேர் வந்து அஹ், போட்டியிடுவாங்க அப்படின்றது தெரியுது. இவங்களை தாண்டி வேற யாரெல்லாம் போட்டியிட போறாங்க அப்படின்றது தெரியல. இருந்தாலும் அஹ், இப்போ அடுத்த எலெக்ஷன் வருமாக இருந்தா யார் வந்து ஜனாதிபதியா வந்தா நல்லா இருக்கும்?
சஜித் பிரேமதாச அவர் வந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா அவங்களோட அப்பாவும் நல்லா செஞ்சார். அதனால் அவர் கட்டாயம் வரணும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். நான் எதிர்பார்க்குறேன். நூற்றுக்கு தொண்ணூறு வீதம் தமிழ் மக்கள் அதை தான் எதிர்பார்க்குறாங்க, அவரை தான் எதிர்பார்க்குறாங்க. ம்.
இப்போ இதுக்கு முன்னாடி வந்து நிறைய பேர் வந்து நம்ம நாட்டுல ஆட்சி பண்ணிட்டு போயிருக்காங்க. இப்படி ஒரு ஆள் இனி வரவே கூடாது அப்படின்னா யார் சார் சொல்லுவீங்களா?
இப்படியே வரக்கூடாதுன்னா இப்போ இப்போ இருக்கிற இப்போ நடத்துகிற அரசாங்க ஜனாதிபதிகள் தான் வரக்கூடாது. அவங்க வந்து மக்களுக்கு பிரச்சனையும் கஷ்டமும் தான். கஷ்டப்பட்டவங்க இன்னும் கஷ்டப்பட்டுக்கிட்டு தானே இருக்கிறாங்க. வசதி உள்ளவனுக்கு கள்ளனுக்கெல்லாம் உதவி செய்கிறாங்க, சாதாரண மக்களுக்கு உதவி இல்லையே.
அதனால சஜித் பிரேமதாச வந்தா.
அவர் வந்தால் ஏதோ ஓரளவு நல்லா, அவர் மூலியமாக தான், அவரோட அப்பா மூலியமாக தான் நமக்கு இந்த ஆட்டோவே வந்துச்சு இங்கே சின்ன ஆட்கள் தொழில் செய்கிறதுக்கு. அதனால் அவர் வந்தால் நல்லான்னு நினைக்கிறோம்.
உங்க பேர்?
என் பேர் வந்து மோகன்.
மோகன். சரி, இப்போ வந்து sri lanka வை பொறுத்தவரையில இந்த இயர் வந்து எலெக்ஷன் வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு. சிலர் வேணான்றாங்க, சிலர் வேணும் அப்படின்ட்டுலாம் சொல்றாங்க. இதெல்லாம் தாண்டி இலங்கையை பொறுத்தவரையில இப்போ இந்த இயர் எலெக்ஷன் நடந்துச்சுதா இருந்தா இப்போ வந்து ரணில் விக்ரமசிங்க வந்து ஜனாதிபதியா இருந்துட்டு இருக்காரு. இப்போ எலெக்ஷன் நடந்துச்சா இருந்தா யாரு ஜனாதிபதியா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
நாங்கள் நினைக்கிற மாதிரிக்கு ரணில் வந்து ஏற்கனவே அவர் ஃபெயிலியர் ஆனவர்.
ம்.
அப்போ போனஸில் தான் வந்தார்.
ம்.
இப்போவும் அவருக்கு வர சாட்சியம் இல்லை. யார் யாரும் இந்த சப்போர்ட்டில் தான் வரணும்னு இரு இருக்கிறாரு.
ம்.
அப்போ அது என்ன மாதிரின்னு சொல்ல இயலாத. இவர் சஜித்துக்கும் சாத்தியம் இருக்குது. ஏற்கனவே அவரும் சஜித் ஏற்கனவே அவர் சாத்தியமானவர் தான். அவரை கட் பண்ணி அவரை போட்டாங்க. பார்ப்போம் நீ என்ன நடக்குன்னு. நாங்களும் இருந்து இருந்து பொறுத்து பொறுத்து பார்க்குறோம், இருப்போம்.
தெரியல யாரு வருவாங்க அப்படின்னு சொல்லி.
சுவராக சஜித் வருவாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ அவர் வந்து இப்போ ஏற்கனவே வந்தவர் இல்லையே. இப்போ எல்லாருக்கும் கொடுத்து கொடுத்து எல்லாரும் களவெடுது அப்படி இப்படி எல்லாம் செஞ்சிட்டாங்க. இப்போ இவருக்கும் கொடுத்து பார்ப்போம் என்ன நடக்குன்னு.
சரி, ஓகே. உங்க பேர்?
என் பேர் சந்திரன்.
சரி, இப்போ இலங்கையில வந்து அடுத்து ஜனாதிபதி தேர்தல் அஹ், நடத்துறதுக்கு வந்து பலரோட எதிர்பார்ப்பா இருக்கு நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. யார் வந்து ஜனாதிபதியா வந்தா நல்லா இருக்கும்?
என்னத்த சொல்ல இருக்குது, யார் வந்தாலும் எல்லாம் ஒன்று தான், மக்களுக்கு கஷ்டம்தான். ஏதோ இப்போ இருக்க நிலை இப்படியே போணுச்சுன்னா நல்லாயிருக்கும்னு நாங்கள் யோசிக்கிறோம். அவர் வந்தாலும் நல்லாயிருக்கும், நல்லா இருக்கும்னு சொல்கிறதுக்கு இல்லை, ஏதோ இந்த நிலை ஓடிக்கிட்டு இருக்கும்.
வணக்கம், உங்க பேர்?
வணக்கம். எனது பேர் பொன் பத்மநாதன்.
சரி, ஓகே. இந்த வருஷம் வந்து எலெக்ஷன் வரணும் அப்படின்னு சொல்லி பலரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. யார் அடுத்த ஜனாதிபதியா வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க? இப்போ வந்து மூணு பேர் கண்டிப்பா வருவாங்க. சஜித் பிரேமதாச, அனுரகுமார திசாநாயக்க, அப்புறம் வந்து ரணில் விக்ரமசிங்க. இவங்க மூணு பேரும் வந்து ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. யார் வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இன்றைக்கு சூழ்நிலையில் இலங்கை வந்து படு பாழாதாரத்தில் விழுந்த பொருளாதாரத்தை கட்டியெழுப்பக்கூடிய ஒரு ஜனாதிபதியாக ரணில் விக்ரமசிங்கே தான் இருக்கிறார். அந்த ஜனாதிபதி விக்ரமசிங்கே வந்து இன்றைய நிலைமைக்கு ஜனாதிபதியாக வந்தார்னா நாட்டை இன்னும் மேன்மேலும் செய்வார் என்று எதிர்பார்க்கிறேன். இதில் ஐக்கிய மக்கள் சக்தி சஜித் பிரேமதாஸ் அவர்கள் ரணிலுடன் சேர்ந்து இயங்குவார் என்றால் அவருக்கு எதிர்காலமும் மிக சிறப்பாக இருக்கும். அதை அவர் சிறந்த முறையிலே அவர் செயற்படுத்தினார் என்றால் ரணில் ஜனாதிபதியாகவும் இவர் பிரதமராக சஜித் பிரேமதாசும் வந்தார் என்றால் நாடு இன்னும் முன்னோக்கி செல்லக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கின்றது என்று நினைக்கின்றேன்.
உங்க பேர்?
என் பேர் சுசாந்தன்.
சரி, ஓகே. இப்போ இந்த இயர் வந்து ஜனாதிபதி தேர்தல் நடத்தணும் அப்படின்னு சொல்லி பலரும் எதிர்பார்க்கறாங்க. யார் அடுத்த ஜனாதிபதியா வந்தா நல்லா இருக்கும்?
நாங்கள் வந்து சஜித் பிரேமதாஸ்.
சஜித் பிரேமதாச. ஏன், என்ன காரணம்?
என்ன காரணம் இல்லை, எங்களை அவரை பிடிச்சிருக்கு, செய்வார் வந்து.
புதிய தலைமைத்துவம் கீழே இயங்கணும் அப்படின்னு சொல்றீங்களா?
ஓ ஆமாம்
அதனால சஜித் பிரேமதாச வரணும்.
ஆமாம்.